அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு மிக முக்கிய செய்தியை படிக்கிறேன், கேட்கிறார். 6 நியமன உறுப்பினர்களின் ஆதரவோடு மாநிலங்களவையில் பாஜக கூட்டணிக்கு பெரும்பான்மை. 6 நியமன உறுப்பினர்களின் ஆதரவோடு மாநிலங்களவையில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பெரும்பான்மை கிடைத்துள்ளது. இதன் மூலம் வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதா உள்ளிட்ட முக்கிய மசோதாக்களை மாநிலங்களவையில் நிறைவேற்றுவதில் மத்திய பாஜக அரசுக்கு இனி சிக்கல் இருக்காது. சமீபத்தில் இடைத்தேர்தலுடன் மாநிலங்களவை எம்பிக்களின் எண்ணிக்கை 234ஆக உயர்ந்துள்ளது. பாஜகவுக்கு 96 எம்பிக்கள் உள்ளனர். பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 113 எம்பிக்கள் உள்ளனர். மசோதா வாக்கெடுப்புகளில் நியமன உறுப்பினர்கள் பொதுவாக அரசுக்கு ஆதரவாக வாக்களிப்பர் என்பதால் 6 நியமன எம்பிகளுடன் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பலம் 119ஆக உயர்ந்துள்ளது. தற்போதைக்கு மாநிலங்களவையில் மசோதாக்களை நிறைவேற்றுவதற்கான பெரும்பான்மைக்கு 118 உறுப்பினர்களின் ஆதரவு போதுமானதாகும். ஐக்கிய ஜனதாதளம், தேசியவாத காங்கிரஸ், மதசார்பற்ற ஜனதாதளம், இந்திய குடியரசுக் கட்சி, சிவசேனை, ராஷ்டிரிய லோக் தளம், தேசிய மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், ஐக்கிய மக்கள் கட்சி முன்னணி ஆகியவை மாநிலங்களவையில் அங்கம் வகிக்கும் பாஜகவின் கூட்டணி கட்சிகளாகும். எதிர் கட்சிகள் காங்கிரசுக்கு 27 எம்பிக்களும் அவர்களின் கூட்டணி கட்சியினருக்கு 58 உறுப்பினர்களும் இருக்கின்றனர். எனவே எதிர்கட்சிகளின் பலம் 85ஆக உள்ளது. இரு அணிகளிலும் சாராமல் நடுநிலை வகிக்கும் YSR Congress 9, Biju Janata தளம் 7, அதிமுக 4, சுயேட்சைகள் மற்றும் பிற சிறிய கட்சிகள் 3 எம்பிக்கள் கொண்டுள்ளன. 11 காலியிடங்கள்.
ஆந்திரத்தில் ஆளும் தெலுங்கு தேசம் கட்சியில் இணையும் திட்டத்தில் YSR Congress மாநிலங்களவை எம்பிக்கள் இருவர், ஒடிசாவில் ஆளும் பாஜகவில் சேர்ந்த பிஜு ஜனதாதளம் எம்பி ஒருவர் ஆகியோர் தங்களின் பதவியை ராஜினாமா செய்தனர். இதையடுத்து ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் 4 நியமன எம்பி பதவியில் 4, ஆந்திரத்தில் 2, ஒடிசாவில் ஓரிடம் காலியாக உள்ளன. நன்றி.